வணக்கம், நான் எழுத்தாளர் bharathi nathan. யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். சில வாழ்க்கை அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவை போடுறேன். அடிப்படையில் நான் ஒரு விசைத்தறி தொழிலாளி. நக்சலைட் இயக்கத்தில் 10 வருஷமாக முழுநேர ஊழியராக வேலை பார்த்தேன். அதை தறியுடன் ஒரு நாவலாக எழுதினேன். அந்த நாவல் Sangathalain அப்படிங்கிற பேரில் சினிமாவும் ஆகிருக்கு. விடுதலை 1, 2 ரெண்டு படத்துலையும் என்னுடைய பங்களிப்பு உண்டு. வெற்றிமாறனுடைய படங்கள் இது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன இன்றைக்கி அனுபவத்தை ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் நக்சலைட் இயக்கத்தில் இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து மறக்க முடியாத சில விஷயங்கள் வந்து நடந்தது. அதை உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அது ஒன்றும் இல்லை, சேலத்தில் ஒரு குடிசை பகுதி அன்னைக்கு, இன்னைக்கு கொஞ்சம் அது நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நான் சொல்கிறது 1980-85 காலகட்டத்தில் எங்களுடைய நக்சலைட் இயக்கமே இந்த சேரி பகுதியிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நக்சலைட்டுகள்னாவே இது மாதிரி சேரி கட்சி அப்படிங்கிற பேரெல்லாம் உண்டு. அது உண்மைதான் ஓரளவுக்கு. ஏன்னா எல்லா காலத்துலேயும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் முற்போக்கு இயக்கங்களுக்கு வருவாங்க அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. என்ன அனுபவத்தை சொல்ல போகிறேன்னா, இப்போ அங்கே ஒரு தோழர் இருக்கார். அவரை நாங்கள் போய் சந்திக்க போவோம். சந்திக்க போகும்போது அங்கே வந்து பேசி முடிச்சுட்டு எங்களுக்கு பசிக்கும் இல்லையா அப்படின்னு அந்த தோழருக்கு ஒரு 6-7 குழந்தைங்க, நல்லா அழகாக பேர் வச்சுருப்பார். ஸ்டாலின்னு பேர் வச்சுருப்பார், மாவோன்னு பேர் வச்சுருப்பார். அவர் ஒரு தற்காலிக ஊழியராக ஒரு கூட்டுறவு பேங்க்கில் அன்றைக்கி வேலை பார்த்துட்டு இருந்தார். பெரிய சம்பளம்லாம் அதில் கிடையாது. அப்போ அவங்க மனைவி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அங்கே நிறைய துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அந்த துப்புரவு தொழிலாளர்களோட சேர்ந்து இது மாதிரி வீடுகளுக்கு போய் அந்த துப்புரவு செஞ்சுட்டு வருவாங்க. அவங்களுக்கு மாத சம்பளம் ஏதோ அவங்க கொடுப்பாங்க. அரசுலேயும் ஏதோ சம்பளம் கொடுத்தாங்க, ஆனால் அது பெருசாக இருக்காது. ரொம்ப கஷ்டமான சூழல் அன்னைக்கு. இந்த நேரத்தில் இப்போ நாங்கள் போயிட்டோன்னு வச்சிங்க, இப்போ நாங்கள் போகிறவங்க 1-2 பேர், இன்னும் கூடுதலாக சில நபர்கள் போயிட்டோம்னா எங்களுக்கு சாப்பாடு வேணும்ல. அவங்க எங்களுக்கு சாப்பாடு தரத்துக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. பத்தாத்துக்கு 6-7 குழந்தைகள் வேறு இருக்கே அப்படின்னு. இப்படி நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த தோழர் சொல்லுவார் மனைவி கிட்ட, அம்மா தோழர்கள்லாம் வந்திருக்காங்க, சாப்பாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் வர்றேன்ட்டு அவங்க ஒரு நல்ல ஒரு 4-5 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய குண்டான் எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு நாங்கள் நினப்போம்.
ஆனால் அவங்க கொஞ்ச நேரத்தில் அந்த குண்டா நிறைய, அதாவது நாங்கள் 4-5 பேருக்கு உண்டான குண்டான் தான் அது, ஆனால் அது ஒரு 10-15 பேர் சாப்பிட்லாங்கிற அளவுக்கு நிறைய சோறு வாங்கிட்டு வருவாங்க. அந்த சோறு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வெறும் சாம்பார், ரசம், பொரியல் இது மட்டும் இருக்காது. அதில் கறி குழம்பு இருக்கும், சிக்கன் மட்டன் குழம்பெல்லாம் இருக்கும் அதில். இப்படி ஒரு கலவையான சோறு. இது எப்படி இப்படி யாரும் சமைக்க மாட்டாங்களே அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? உண்மையில் அதுக்கு பேர் வீதி சோறு. வீதி சோறுனா என்ன அர்த்தம்னா, இப்போ அந்த துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்கள்ல, அவங்க வந்து தாங்கள் செஞ்ச துப்புரவு வேலைகளுக்காக சில சமயம் வந்து சமைக்காத போது வீடுகளில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. சாப்பாடுனா பழைய சாப்பாடுலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து சில துப்புரவு வேலைகளுக்கு ஆட்களே கிடைக்க மாட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சம்பளம்லாம் தராங்க, அது கூட நியாயமான சம்பளமா அப்படிங்கிறது தெரியல, இல்லைன்னு தான் தெரியுது. ஏன்னா துப்புரவு தொழிலாளர்கள் அங்கங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்படி போன அந்த தோழருடைய மனைவி பல வீடுகளில் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அதில் தான் இந்த ஒரு பாட்டு கூட வருதில்ல, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, குலாம் காதர் புலாவிலே கறி கிடக்குது, அது அனுமந்தராவ் ஐயரை வீட்டு குழம்பில் கிடக்குது அப்படிலாம் பாட்டு வந்தது பார்த்தீங்களா? அது இது உண்மைதான். அது இப்போ பல வீடுகளில் போய் சாப்பாடு எடுக்கிறாங்க, தனித்தனியாக குண்டா கொண்டு போக முடியும். அதனால் அந்த குண்டாவில் எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. வாங்கி வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே, சரி தோழர் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஏதோ தட்டுக்கிட்டு எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க குழந்தைங்கள்லாம் வருவாங்க, எல்லாம் அவங்க கணவர் எல்லாம் அவங்களும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த சாப்பாட்டை நான் ஒரு விசைத்தறி தொழிலாளி அல்ல, விசைத்தறி தொழிலாளின்னு சொல்லிக்கலாம், ஆனால் முதலாளியோட மகன்தான். கொஞ்சம் அன்னைக்கு இருந்த மேல் சாதி சிந்தனையில் அசூசியாக தான் பார்த்தேன். ஆனால் பசிக்கு சாப்பாடு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அன்னைக்கு. சரின்ட்டு எல்லாருக்கும் போட்டு கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி வரைக்கும் என் வாழ்க்கையில் அப்படி ஒரு சுவையான சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கி வந்து சென்னை வந்தாச்சு, படங்களுக்கு கதைவசனம் எழுதிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஓகே. ஆனால் எங்கே சாப்பிட்டாலும் அந்த வீதி சோறோட சுவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவையை என்னால் மறக்கவே முடியாது. அது எதனால் அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் யோசித்து பார்த்தேன். எப்படி பல வீட்டு சாப்பாடு வந்து கலந்து அதை சுவையாக மாறிடுது அப்படின்னு சொன்னால் கூட, அந்த தோழருடைய அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோழர், அவங்க மனைவி, இவங்களுடைய அன்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அன்புக்கு அந்த வீதி சோறு இன்னும் கூட சுவையானதாக மாறுது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இதை யாரும் அந்த மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு தப்பாலாம் புரிஞ்சிக்காதீங்க தயவு செஞ்சு. அப்படிப்பட்ட ஆள் கிடையாது நான். இன்னும் இதுவும் கூட இன்றைக்கி நடந்தது அல்ல, ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த வீதி சோறு என்ன பண்ணுவாங்க சொன்னால், எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்ச பின்னாடி மிச்சம் கூட இருக்கும் அது. அப்புறம் தோழர்கள் வந்து, நான் புதுசாக இயக்கத்துக்கு வந்தவன், அதனால் நிறைய வயிறு நிறைய சாப்பிடுங்க தோழர், என்ன இப்படி சாப்பிட்றீங்க அப்படிலாம் அன்பாக சொல்லி சாப்பிட வைப்பாங்க. அந்த ஒரு வேளை சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு வேளை சாப்பாடு ஒரு நாளுக்கே போதுமானதாக இருக்கும். அதை வந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதான் இன்றைக்கி அந்த தோழருடைய பசங்கள்லாம் வந்து படித்து லாயராகி இன்றைக்கி பெரிய கோர்ட்டுகளில் பணிபுரிகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் கேள்விப்படும்போது சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. அதாவது உண்மையிலே மக்களுக்காக உழைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட இருக்கிற அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அன்புக்கு ஈடு இணை கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க நக்சலைட்டாக போனால் சுட்டுத்தலை, அதுவும் நடந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மக்களுக்காக போராடி உயிர் தியாகம் செய்த தோழர்கள் ஏராளமாக இருக்காங்க. ஆனால் அதுக்காக எல்லாருமே அப்படி ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்றைக்கி அந்த இறந்து போன தோழர்களுடைய குடும்பங்கள் கூட நல்லா தான் இருக்குது. ஒருத்தரோட ஒருத்தர் ஃபோனில் பேசிக்கிட்டு அன்பாக பழகிட்டும் இருக்கோம். இப்போ என்னுடைய Sangathalain படம் வந்து அதாவது தறியுடன் நாவல்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தறியுடன் நாவலை படித்து பார்த்துட்டு பல தோழர்கள் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அது கூட ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது, அது ஒரு நாள் பகிர்ந்துக்கிறேன். தறியுடன் நாவல்லையே சில விஷயங்கள் எழுதியிருக்கேன். ஆனால் எழுத முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அதுதான் இப்போ யூடியூப் மூலமாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் குறிப்பாக சேலம், தருமபுரி, வடார்காடு மாவட்டங்களில் வந்து போனீங்கன்னா நிறைய தோழர்கள், பழைய தோழர்களை முறையான காண்டாக்ட் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், அந்த நக்சல்பாரி தோழருடைய கதைகளை புத்தகமாக எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் என் வாழ்நாளில் எல்லாத்தையும் எழுத முடியுமான்னு தெரியல. இதில் மக்கள் யுத்தம், நக்சல்பாரி நினைவுகள், ஒரு முன்னாள் நக்சல்பாரியின் கதை இப்படிலாம் அந்த தலைப்பில் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். புரட்சி பாரதி பதிப்பகம் அப்படின்னு ஒரு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்பு எண் என்னன்னு கேட்டிங்கன்னா 9043050666. மறந்துடாதீங்க. இந்த எண்ணை தொடர்பு கொண்டீங்கன்னா என்னுடைய புத்தகங்கள் கிடைக்கும். நீங்கள் அதனுடைய விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு படிக்கலாம். இந்த வீதி சோறுங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ எதுக்கு எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது அப்படின்னு கேட்டால், இப்போ நான் வந்து காலைல ஹோட்டலுக்கு சாப்பிட போகும்போது நினச்சேன், எவ்வளோ ஹோட்டல்கள் இருக்குது, வீட்டில் சமைக்கிறோம், ஏதோ செய்கிறோம், ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வீதி சோறை மிஞ்சக்கூடிய ஒரு சாப்பாடு நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. இன்றைக்கி அந்த தோழர்கிட்ட போய் எனக்கு வீதி சோறு கொடுக்குன்னு கேட்டால் அவங்களே சிரிப்பாங்க. தோழர் இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் மறக்க முடியாத வீதி சோறு. வீதி சோறு என்பது உழைக்கும் மக்களின், குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்களின் அன்பான உணவு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி தோழர்களே.